தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
சரி, பிள்ளைங்க கிட்ட கலந்து பேசிட்டு தகவல் சொல்லி விடுங்க. அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா? ஆ சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஆமா, அப்படித்தானே இருக்கணும். கல்யாண வீடுன்னா எல்லாரும் மனசு நிறைய சந்தோஷத்தோட தான் இருக்கணும். சரி, நாங்க போயிட்டு வரோம். பேத்தி பிள்ளைய நல்லா பாத்துக்கங்க என்ன. ஆ சரிங்கம்மா, போயிட்டு வரோம் ஆச்சிம்மா. ஆ போயிட்டு வாங்க. சரி, எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம். கல்யாணத்துல பார்ப்போம். ஆ சரிங்கம்மா, நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்தி கொடுத்துட்டீங்க, பார்த்து போயிட்டு வாங்க. சரி, எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம். ராஜலட்சுமி அம்மா, பார்வதி, உங்க பேத்திக்கு பிடிச்சாலும் பிடிச்சீங்க, நல்ல மாப்பிள்ளையாவில பிடிச்சிருக்கீங்க. புள்ள முகம் வாடனா பொறுக்க மாட்டேங்கிறாரே. ஆமா பாத்தியா பார்வதி, என் பேத்தி ஆளாளுக்கு வாயில போட்டு எப்படி மென்னு துப்பிக்கிட்டு இருந்தாங்கன்னு. இப்ப பாரேன் அவளுக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை கிடைச்சிருக்காருன்னு. ஆமா, பூ வைக்கிறதுக்கெல்லாம் அஞ்சு பவுன் செயின் பட்டு புடவைலாம் யாருமே எடுத்துட்டு வர மாட்டாங்க. சரி, எல்லாம் அடகு வச்சு திருப்ப முடியாம இவங்களாம் ஏலத்துக்கு எடுத்துக்கிட்ட நகையா இருக்கும். ஆமாத்தா அல்லி, அப்படிப்பட்ட செயினை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு விடுவாங்க, அதுவும் கல்யாணமாக போற பொண்ணுக்கு. ஆமா, மாப்பிள்ளை ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்காருன்னா அப்படித்தான் நடக்கும். அவங்களுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனி மட்டும் இல்ல, பெரிய ஸ்டோர் ஒன்றும் இருக்கு. இங்க பாரு அல்லி, நீ சொல்ற மாதிரி யாரும் அடகு வச்சு திருப்ப முடியாத நகையாவே இருந்தாலும் அது அந்த மாப்பிள்ளையோட சொந்த காசு தானே. ஆ அப்படி சொல்லு பார்வதி. கட்டிக்க போற பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும்ல அல்லி. சரி, உன் மகளுக்கும் தான் பூ வச்சீங்களே, இப்ப மாப்பிள்ளை என்ன செஞ்சாரு? என் மாப்பிள்ளைக்கு ஊர்ல இருக்கிறவங்க நகையெல்லாம் வாங்கி வச்சுக்கிற பழக்கம்லாம் இல்ல. இப்ப நீ எதுக்கு கோச்சுக்கிற? நீ சொன்னதை தான் நான் உனக்கு திருப்பி சொன்னேன். உனக்கு சொன்னா வலிக்குதோ? சரி சரி, வந்த இடத்துல பிரச்சனை வேண்டாம், விடுங்க. நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல எதுக்கு அல்லியாக்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அப்புறம் அவங்க ஏன் மாப்பிள்ளைய சொல்றாங்க? நீங்க தானக்கா முதல்ல ஆரம்பிச்சீங்க. மாலா, நீ ஒன்றும் பேசாமலே இருக்க. நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க, வந்தோம், அவ்வளோதான், முடிஞ்சா கிளம்ப வேண்டியதான். இதுல மற்றவங்க கதையெல்லாம் நமக்கு எதுக்கு? ஆ இப்படி இருந்துட்டா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி சொல்லு பார்வதி. சும்மா எப்ப பார்த்தாலும் என் பேத்திய வாயில ஓட்டு மென்னுக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா ஏதாவது ஒத்தாசை வேணா அவகிட்ட தான் போய் நிக்கிறது. ஆமா, ஒத்தாசை வேணும்னு கேட்டு நிக்கிறதுக்கு அவ கவுன்சிலர் இல்லைன்னா எம்எல்ஏ பாருங்க. இங்க பாரு அல்லி, இப்படி எல்லாம் பேசாத. உன் பிள்ளையும் அந்த பிள்ளையும் எப்படி ஒத்துமையா ஒண்ணுக்கு முன்ன விளையாண்டுக்கிட்டு வளர்ந்த பிள்ளைங்க. வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் மனசுல பொறாமையா இருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கு பொறாமை? எனக்கா? எதுக்கு? உன் மகளுக்கு நடக்காத ஒண்ணு இந்த பிள்ளைக்கு நடக்குதுன்னு தான். என் பொண்ணுக்கு நானும் கோடீஸ்வர சம்பந்தத்தை தான் பார்த்திருக்கேன். அப்படின்னு இந்த பிள்ளைக்கு அந்த மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைச்சிருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்படு. சந்தோஷம் தான், எனக்கு என்ன? அப்படின்னா அந்த நகை எப்படி வந்திருந்தா உனக்கு என்ன? எப்படி வந்திருந்தாலும் அது அந்த மாப்பிள்ளையோட சுய சம்பாத்தியம் தானே. என்ன இருந்தாலும் வட்டி பணம் தானே. இப்படியெல்லாம் பார்த்தா வேலைக்காகுமா? அப்படி பார்த்தா பேங்க்ல இருந்தா எல்லாருக்கும் வட்டிக்கு கடன் கொடுக்குறாங்க. இதுவும் கவர்மெண்ட் அனுமதியோட நடத்துற ஃபைனான்ஸ் கம்பெனி தானே, பேங்க் மாதிரி தான். நீ சும்மா என்னத்தையாவது பேசிட்டு இருக்காத அல்லி. சரி சரி, நான் ஒன்றும் பேசல. ஐசே வா போவோம். மனசு வருத்தப்படாம சங்கடப்படாம நல்லபடியா போங்கம்மா எல்லாரும்.
பூவெல்லாம் நிறைய இருக்கு, இருங்க ஆளுக்கு ஒரு அரை முழம் வெட்டி தாரேன். ஆ அப்படி செய்யுங்க ஆச்சிம்மா. நீ என்ன சுமதி வாயில திறக்காம இருக்க? கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் எதுவும் பேசுறதா இல்லத்தே. அப்படி இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ அதான். சரி மைனி, போயிட்டு வரோம். ம் சரி கஸ்தூரி, உடம்ப நல்லா பார்த்துக்கங்க. தலைவலி போன இடம் தெரியல போலயே. ஆமாம், எப்பவும் நல்லா சிரிச்சுக்கிட்டே கலகலன்னு இருங்க மைனி, அதான் நல்லா இருக்கு. நீங்கள் உம்முன்னு இருந்தீங்கன்னா எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு. எங்கள் அண்ணனுக்கெல்லாம் அப்படி இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது, என்ன மாதிரி சொல்லி சிரிக்க வச்சிருவாங்க. ஆமாம், இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். சரி அப்போ நான் போயிட்டு வரேன் மைனி. எல்லாரும் கிளம்பிட்டாங்க, கூப்பிட்டாங்க. எல்லாரும் இருங்க, போயிட்டு வரேன். ஆ சரிப்பா, போயிட்டு வா. எங்கள் மைனியை நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ பாத்துக்கிறோம்.
சரி அப்போ எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம். மைனி பாய். ம் பாய்டா.
மலரு, எங்களுக்கு ட்ரீட் கொடுல.
ஆ கண்டிப்பாக கொடுத்துட்றேன்.
செயின் சூப்பரா இருக்கு மலரு, நல்ல ரெண்டு அடுக்கு.
ம் நல்லா இருக்கா எங்கள் மைனி செலெக்ஷனும்? நல்லா இருக்குப்ல, நீ ரொம்ப லக்கி கேர்ள் தான். நீயும் லக்கி தான் ஐசு. ஆமா, பூ வைக்கிறதுக்கு உனக்கு மாப்பிள்ளை வீட்டில இருந்து என்ன பண்ணாங்க? எனக்கு ஒன்றும் பண்ணலை, சும்மா பூ வச்சுட்டு போனாங்க, அவ்வளோதான்.
உங்க அண்ணனே அப்படித்தான்ல பூ வச்சாரு.
ஆமா, இவர் தான் எனக்கு செயின் போட்டுட்டாரு, என்னன்னு தெரியல. அதான் சொல்கிறேன், நீ ரொம்ப லக்கி தான். ம் ஆமாம்.
சரி, என்னைக்கு ட்ரீட் கூட்டிட்டு போற?
நீங்கெல்லாம் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு சொல்லுங்க, அப்போ போயிடலாம். மலரக்கா நானும் வருவேன். நீ கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்கே தானே இருக்க போற காயத்ரி, உன்னையும் சேர்த்து தான் கூட்டிட்டு போவோம். அதை எப்படி உன்னையும் விட்டுட்டு போவோம்? ஆ சரி சரி மலரு, அப்போ நான் கிளம்புறேன். என்ன எங்கள் அம்மா வேற கூப்பிட்டாங்க. ம் சரி போயிட்டு வா.
நானும் கிளம்புறேன்ல மலரு, எங்க மைனியும் கூப்பிட்டுருவாங்க.
ம் சரி போயிட்டு வாங்க. பாய்ல.
பாய்ல.
ம் மலரக்கா. ஆ என்ன காயத்ரி? எனக்கு மாமாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. மாமாவா? அது யாரு? அதான் உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ள. ஆ அவரை சொல்றியா? ஆமா, அவர் உனக்கு மாமா முறை தான். பிடிச்சிருக்கா? நல்லா இருக்காரா? ம் நல்லா இருக்காரு, நல்லா ஹேண்ட்ஸமா ஃபிட்டா சூப்பரா இருக்காரு. ஆமா, உனக்கு என்ன இத்தனை பவுன்ல செயின் போட்டிருக்காரு? ஆமா பாத்தியா, என்னை பிடிக்காம கல்யாணம் பண்றாரு, அக்காவுக்காக கல்யாணம் பண்றாருன்னு நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த? ஆமா சொன்னேன். ஆனா உன்கிட்ட நீ அடகு வச்ச செயினுக்கு வட்டி கட்ட சொல்றாரு. அது அது தொழில் வேற, எங்க லைஃப் வேற இல்ல, அதான். எப்படினாலும் அது ஓன் செயின் தானே, அவர்கிட்ட தானே இருக்கு. அவர் அதை அப்படியே உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம்ல, எதுக்கு உங்ககிட்ட காசு கேட்கறாரு? அது என்னன்னு தெரியல. ஒருவேளை இப்படி இருக்குமோ? எப்படி? இல்ல, இங்க நம்ம வீட்ல இருந்து போய் அவங்க அக்காவுக்கு பூ வச்சுட்டு வந்தோம்ல, நம்ம அது உங்க அக்காவுக்கு ஒண்ணுமே பண்ணலல்ல. ஆனா அப்படிலாம் இல்லாம உங்க வீட்டு பொண்ணுக்கு நான் எவ்வளவு பண்றேன் பாருங்கடா அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி இப்படி செயின் வாங்கி போட்டு போறாரோ? சொல்லி காட்டுறதுக்காக, குத்தி காட்டுறதுக்காக அப்படி பண்றாரோ? நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இல்ல சும்மா பூ வைக்கிறதுக்கெல்லாம் யாராவது அஞ்சு பவுன்ல செயின் போடுவாங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. ஆ ஓ அப்படியா? ஆமா, நான் என்னோட வேலையில பலதரப்பட்ட மக்களோட பேசி பழகியிருக்கேன். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். அந்த மாதிரி தான் எங்க அண்ணன் ஒரு மாதிரி, இவர் ஒரு மாதிரி. ம் என்னமோ போ. நீ இந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப யோசிக்காத என்ன. அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவர், நான் கட்டிக்க போறவர், நான் பாத்துக்கிறேன். நீ ரொம்ப கவலைப்படாத. எனக்கு என்ன, போ. ஆ போ.
ஒவ்வொருத்தவங்களும் என்ன வரத்து வராங்க.
சரி மச்சான், நாங்க போயிட்டு வரோம். எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
ஆ போயிட்டு வாங்க.
பேர பிள்ளைகளா எல்லாரும் இருங்கப்பா, போயிட்டு வரோம். என் பேத்தி பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க சரிங்க ஐயா.
தம்பி போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வா. I love you bye. தம்பி போயிட்டு வர்றோம்னு சொல்லு.
இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன இப்ப அதனால?
ஆ எல்லாரும் இருங்க, போயிட்டு வரோம்.
சரி போயிட்டு வாங்க. அப்ப நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம்.
ஆ வாங்க வாங்க. சரி பார்க்கலாம் மச்சான். கோயில் பாக்கு எப்போ வைக்க போறது? அது இந்த ஆச்சிட்ட கேட்டுட்டு சொல்றோம். சரி பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, போயிட்டு வரோம். வாங்க.
இந்த நம்ம தங்கச்சியை கட்ட போறவரு நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுற மாதிரி தான்டா இருக்கு. ஆனா அவர் சொல்றதைத்தான் கேக்குற மாதிரி நம்மள வச்சிருக்காரு. பாத்தியா, அந்த அரவிந்தன் சொல்றது சரியா தான் இருக்கு. சிரிச்சுக்கிட்டே பேசுற மாதிரி தான் இருக்கு. ஆனா இதை செய்யுங்க இப்படித்தான் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட சொல்ற மாதிரியே இருக்கு பாத்தியா.
எல்லாம் எத்தனை நாளைக்கு? கல்யாணம் முடியற வரைக்கும் தானே. பாப்போம் பாப்போம்.
அரவிந்தன் சொன்ன மாதிரி இப்படியே நம்ம கையில வச்சுக்கிடணும்டா.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் விடு.
அரவிந்தன் சொல்ற மாதிரி நம்ம மூணு பேர் இருக்கோம், இருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்ல. அவர் ஒத்த ஆளா இருந்துகிட்டு நம்ம மூணு பேரையும் வந்து பாருங்கிறாரு. அப்படி என்ன பண்றாரு? என்னடா சின்னவனே புரியாம பேசுற? அவர் சொல்றதை மட்டும்தான் நம்ம இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உனக்கு புரியுதா இல்லையா? ம் நம்ம சொல்றது ஏதாவது ஒன்னாவது அவர் கேக்குறாரா? அப்படியே சிரிச்சுக்கிட்டே அதை மறுத்துறாரு. ஓ ஆமா ஆமா,
பாத்துக்கலாம் பெரியவனே, பாத்துக்கலாம் விடு.
பாத்துக்கிடணும்டா, பாத்து சூதானமா இருந்துக்கிடணும்.
ம் ம்.
குட் ஆஃப்டர்நூன் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது லட்டு எஃப்எம்மின் மனதோடு மழை தூவும் இசையின் உங்கள் ஆர்ஜே மலர்விழியுடன். அது என்ன மனதோடு மழை தூவும் இசை? ஒரு சில பாடல்கள் எல்லாம் கேட்கும்போது நம்ம மனசுக்குள்ள மழை பெய்யுற மாதிரி ஜில்லுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பாட்டை நீங்க இந்த நிகழ்ச்சியின் மூலமா கால் பண்ணி பேசி கேட்டுக்கலாம். அது என்ன பாட்டு, அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் ஏன் உங்க மனசுக்குள்ள மழை பெய்யுற மாதிரி ஜில்லுன்னு இருக்கு, அதுக்கான காரணத்தையும் நீங்க விரும்பினா நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கலாம். சார், மேடம், விக்கி தம்பி, விக்னேஷ்,
அட மயிலக்கா, என்னக்கா நீங்க இந்த பக்கம்?
மலரை பார்க்க வந்தேன் விக்கி. மலர் இருக்காளா?
மலரக்காவை பார்க்கணுமா? அவங்க ப்ரோக்ராம் தாங்க போய்கிட்டு இருக்கு.
அப்படியா, இப்ப பார்க்க முடியாதோ?
கேட்டு பாக்குறேன்க்கா. பாட்டு ஓடுற நேரம் விளம்பரம் ஓடுற நேரம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கிடைக்கும். இந்த கேட்டு பாக்குறேன்.
சரிப்பா, ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் வர சொல்லு.
உட்காருங்கக்கா, நான் அந்த கேட்டு பாக்குறேன்.
ம். நம்மோடு இணைந்த அந்த முதல் நேயருக்காக அவர் விரும்பி கேட்ட பாடல் உங்கள் லட்டு எஃப்எம்மின் மனதோடு மழை தூவும் இசையில் இதோ.
ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்.
மலரக்கா மலரக்கா.
வா விக்கி, சாங் தான் போய்கிட்டு இருக்கு, வா.
ஏக்கா உங்களை பாக்குறதுக்கு மயிலக்கா வந்திருக்காங்க, நம்ம ஏரியாவில் இருக்காங்கல்ல அவங்க.
என்னது, மயிலக்கா வந்திருக்காங்களா?
ஆமாக்கா, உங்களை பார்க்கணும்னு சொல்லி வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நிஜமாவா?
ஆமாக்கா, நீங்க ஃப்ரீயா என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். ஃப்ரீயா இருந்தா போய் பாருங்கக்கா, இல்லைன்னா ப்ரோக்ராம் முடியிற வரைக்கும் வெயிட் பண்றாங்களாம்.
விக்கி, இப்பதான் பாட்டு போட்டு விட்டுருக்கேன். பாட்டு முடிஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆடு வருது, நீ பாத்துக்கிறியா? அதுக்குள்ள நான் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கக்கா, போங்க.
மயிலக்கா, மலரு, என் நம்பர் தான் உங்ககிட்ட இருக்குல்லக்கா. ஃபோன் பண்ணியிருந்தா நானே ப்ரோக்ராம் முடிஞ்சது வந்திருப்பேனே. எதுக்காக என்ன பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் நீங்க வந்திருக்கீங்க? வேலைக்கு போகணும்ல நீங்க. பரவாயில்ல மலரு, நீ கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுன்னா நான் நேரா வந்து கொடுக்கறதானே முறை. நீ எனக்கு நேரா தானே வந்து கொடுத்த. என்னது? ஆமா மலரு, இந்தா உங்ககிட்ட வாங்கின பணத்தை வட்டியோட திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்த மலரு வாங்கிக்கோ, கரெக்டா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோ. நீ கொடுத்த காசுக்கு கரெக்டா வட்டி போட்டு கொண்டு வந்திருக்கேன். வட்டியெல்லாம் வேண்டாம்க்கா. நீ செயினை திருப்பணும்னா வட்டி கட்டினா தானே திருப்ப முடியும். அதான் வட்டியோட சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். கருப்பன் தம்பி எப்பவும் ஒரு வட்டி தான் போடும். அந்த கணக்குக்கே நானும் ஒரு வட்டி போட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். கோச்சிக்கிடாம வாங்கிக்கோ. ஆ சரிங்கக்கா. இந்தா, ரொம்ப தேங்க்ஸ்மா அன்னைக்கு நீ ஹெல்ப் பண்ணதுக்கு. ஆ சரிங்கக்கா, நீங்களும் பணத்தை திருப்பி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இருக்கட்டும் மலரு, நீ கொடுத்த காசை தானே உனக்கு திருப்பி கொடுக்குறேன். நான் ஒன்றும் உனக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணலை. சரி பார்த்துக்கோ, சரியா இருக்கான்னு எண்ணிக்கோ. போயிட்டு வரேன். ம் சரிங்கக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ப்ரோக்ராம் போய்கிட்டு இருக்கு, இல்லாட்டி உட்கார வச்சு டீ வாங்கி கொடுத்துருப்பேன். இல்லை இல்லை இருக்கட்டும், நானும் வேலையில பர்மிஷன் கேட்டுட்டு தான் வந்தேன். போகணும், நேரம் ஆச்சு, போயிட்டு வரேன். ம் சரிங்கக்கா. சரி. எப்படிடா அது எப்படி பார்ட்னர் சொன்ன மாதிரியே நடக்குது? ஃபோன் போட்டு கேட்போம். ரிங் போகுது, அட்டன் பண்ணுவாரா இல்லை பிஸியா இருப்பாரா?
கேட்கும் இசையெல்லாம் நீ பேசும் ஞாபகமே.
ஹலோ பார்ட்னர், என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
நீங்க தான் ப்ராட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதைத்தான் கேட்டுட்டு இருக்கேன், பாடிட்டு இருக்கேன்.
பார்ட்னர், நீங்க என்னோட ப்ரோக்ராம் கேட்டுட்டு இருக்கீங்களா?
எஸ். ஆமா, நீங்க என்ன ப்ரோக்ராம் நடுவுல எனக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க?
பார்ட்னர், ஒரு குட் நியூஸ், மயிலக்கா பணம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, அதுவும் வட்டியோட.
பாரா,
ஆமா, எப்படி பார்ட்னர்?
நான் தான் சொன்னேன்ல பார்ட்னர்.
அதான் எப்படி, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒன்னும் புரிய வேண்டாம். பணம் கரெக்டா இருக்கா? எண்ணி வாங்குனீங்களா?
இல்ல பார்ட்னர், எனக்கு டைம் இல்ல என்றதுக்கு. பேங்க் சீலோட தான் இருக்கு, மேல நம்பர் போட்டிருக்கு கவுண்டிங், அதனால என்னல.
பாத்தீங்களா, எண்ணி வாங்க வேண்டாமா பணத்தை?
மேல நோட் கவுண்டிங் போட்டிருக்கு பார்ட்னர். அதான் டைம் வேற இல்லையா, எனக்கு வேற ஒரே சர்ப்ரைஸ். அதான் உங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லி என்ன ஏதுன்னு பேசலான்னு கால் பண்ணிட்டேன்.
சரி, அப்ப ப்ரோக்ராம் முடிஞ்சதும் ஃபர்ஸ்ட் உட்காந்து எண்ணிருங்க, நோட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு.
ஆ சரி, ஆனா எப்படி பார்ட்னர்?
நீங்க தானே பார்ட்னர் சொன்னீங்க, நீ ஒரு பிசினஸ் மேன் ப்ரூவ் பண்ணி காட்டுன்னு. ப்ரூவ் பண்ணிட்டேனா?
ஆமா, ஆனா எப்படி?
எப்படியோ. அப்போ ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே முதல்ல பணத்தை கட்டி நகையை திருப்புற வேலை தான் போல.
ஆமா, முடிஞ்சதும் உடனே வந்துடுறேன்.
சரி, உங்க வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி பாருங்க, அதுல ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கேன், அந்த பாட்டை போட்டு விட்டுருங்க.
ஆ சரிங்க பார்ட்னர்.
மலரக்கா மலரக்கா, ஆடு முடிய போகுது.
தோ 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 வந்துட்டேன் விக்கி. சரி பார்ட்னர், எனக்கு வேலை இருக்கு. நான் ப்ரோக்ராம் முடிஞ்சதும் உங்க ஆஃபீஸ்ல வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.
பாய்.
நீங்கள் இணைந்திருப்பது உங்கள் லட்டு எஃப்எம்மின் மனதோடு மலை தூவும் இசையில் உங்கள் ஆர்ஜே மலருடன். நிகழ்ச்சிக்காக பேச காத்திருக்கும் அடுத்த நேயர். ஹலோ.
ஹலோ,
வணக்கம் சார், நீங்கள் இணைந்திருப்பது மனதோடு மலை தூவும் இசை. உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் சங்கர்லிங்கம்மா.
சங்கர்லிங்கம். சொல்லுங்க சங்கர்லிங்கம் சார், உங்க மனதோடு மலை தூவும் பாடல்னா அது என்ன பாடல்?
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒண்ணு இருக்குமா, அந்த பாட்டை இப்ப போட முடியுமா? நீங்க சொல்ற மாதிரியே அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது அப்படியே மனசுக்குள்ள மழை பெய்யுற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு ஜில்லுன்னு இருக்கும்.
அதுக்காகத்தானே இந்த நிகழ்ச்சிக்கு அந்த பேரே வச்சிருக்கோம். உங்க மனசுக்கு ரொம்ப ஜில்லுன்னு மழை பெய்யுற மாதிரி இருக்கிற பாடலை நீங்க கேட்கலாம். சொல்லுங்க, என்ன பாடல் வேணும் சார்?
அது சர்வர் சுந்தரம் படத்துல இருந்து அவளுக்கு என்ன அழகிய முகம் அவளுக்கு என்ன அந்த பாட்டு இருக்கா மேடம்?
நல்லா பாடுறீங்க சார். உங்களுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமோ? இந்த பாட்டு எதுக்காக உங்க மனதுக்கு ரொம்ப நெருக்கமான பாடல்?
அது எங்களோடது லவ் மேரேஜ். நான் லவ் பண்ணும்போது என் ஆளை பார்த்து இந்த பாட்டெல்லாம் பாடி பாடி தான்.
பாடி பாடி தான் காதலை டெவலப் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா மேடம்.
சரி, இப்போ உங்க காதலி என்ன பண்றாங்க?
இந்த என் பக்கத்துல உட்காந்து காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கா.
ஓ, காதல் கல்யாணத்துல முடிஞ்சு இப்போ காதலி மனைவி ஆயிட்டாங்க போலயே.
ஆமா, பேர பிள்ளைங்க எல்லாம் பக்கத்துல இருக்காங்க.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார். அப்போ உங்க டைம்ல ரோமியோ ஜூலியட் மாதிரி தான் இருந்திருக்கீங்க.
அது கிட்டத்தட்ட அப்படித்தாம்மா, அப்படித்தான்.
இப்படியே எப்பவுமே சந்தோஷமா இருங்க சார். உங்களுக்காக நீங்கள் கேட்ட பாடல் சர்வர் சுந்தரம் படத்திலிருந்து அவளுக்கு என்ன கேட்கலாம். இணைந்திருங்கள் லட்டு எஃப்எம்மின் மனதோடு மலை தூவும் இசை.
அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இளகிய மனம், நிலவுக்கென்ன.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் நிகழ்ச்சி தொடரும். இணைந்திருங்கள் லட்டு எஃப்எம்மின் மனதோடு மலை தூவும் இசை.
புது கெலாக்ஸ் சாக்கோஸ். அம்மா ப்ளீஸ். ஓகே, முதல்ல கொஞ்சம் மல்டிகிரெயின்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின் மீண்டும் மனதோடு மலை தூவும் இசையில் நம்முடன் இணைய காத்திருக்கும் அடுத்த நேயர். ஹலோ.
ஹலோ ஹலோ,
வணக்கம் சார். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க சார்.
மிஸ்டர் மலர்விழி.
ஆஹா, பரவாயில்லையே, ரொம்ப புதுமையான பேரா தான் இருக்கு.
ஆமா, பொண்ணுங்க மட்டும்தான் மிஸ்ஸஸ்ன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் பேரை சொல்லணுமா? நாங்க ஆம்பளைங்க அந்த மாதிரி சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.
அதான் அப்படித்தான் மிஸ்டர் மலர்விழி பேசுறேன்.
சரிங்க சார், சரி சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன?
ஆ, எனக்கு இப்போ ஒரு பாட்டு வேணும். ஆனா அது பிடிச்ச பாட்டுங்கிறத விட அந்த பாட்டை இப்ப நான் என்னோட வருங்கால மனைவிக்கு டெடிகேட் பண்ணணும். பண்ணலாமா?
தாராளமா பண்ணலாமே
அப்படின்னா விஜயகாந்த் நடிச்ச சின்ன கவுண்டர் படத்துல இருந்து நான் கேட்கிற பாட்டை போட்டு விடுங்க.
சார்.
எஸ், இந்த பாடல் என்னோட வருங்கால புத்திசாலி மனைவிக்காக நான் டெடிகேட் பண்றேன்.
சரிங்க சார், உங்களுக்காக நீங்கள் கேட்ட பாடல்.
நோ நோ, எனக்காக இல்ல, என்னோட வருங்கால மனைவிக்காக.
ம் ம் சரிங்க சார், உங்களோட வருங்கால மனைவிக்காக நீங்கள் கேட்ட பாடல் இதோ. இணைந்திருங்கள் மனதோடு மலை தூவும் இசையில்.
சுத்தி சுத்தி உன் வாழ கொஞ்சம் சுட்டி கொள்ளடி, வட்டி வட்டியும் முதலுமா வாங்கி கொள்ளடி.
சேட்டைய பாரு இவருக்கு.
வீணா வரிஞ்சு கட்டி வம்பிழுத்ததால இப்ப மாட்டிக்கிட்டு முழிப்பதென்னடி?
ஆமா ஆமா, நான் தான் வீணா வரைஞ்சு கட்டிக்கிட்டு போய் வம்பிழுத்தேன். அதனால என் செயின் போக பார்த்தது. நல்ல வேலை. ஆனா சரியான ஆளுதான் இவரு. நேரம் பார்த்து சமயம் பார்த்து ஒரு குத்து குத்தி காமிச்சிடுறாரு. ஷோ முடிஞ்சதும் முதல்ல அவர் ஆபீஸ்ல போய் பார்க்கணும். வர சொல்லியிருக்காருல்ல, வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாரு. நீங்கள் இணைந்து இருப்பது லட்டு எஃப்எம்மின் மனதோடு மலை தூவும் இசையில் உங்கள் ஆர்ஜே மலருடன். நிகழ்ச்சியில் பேச காத்திருக்கும் அடுத்த நேயர். வணக்கம். ஹலோ ரங்கா, இந்த முழு சிக்கன் அப்படியே நான் எடுத்துக்கிறட்டா?
காசு கொடுத்துட்டு தாராளமா எடுத்துட்டு போங்க. இது என்ன கேள்வி? விற்கிறதுக்கு தானே வச்சிருக்கோம்.
காசெல்லாம் கேட்கலாமா? நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு.
என்ன ஒண்ணுக்குள்ள ஒண்ணு?
இல்ல, நான் ஒரு வீட்ல பொண்ணு கொடுத்துருக்கேன், அதான் என் தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்கேன். அதே வீட்ல நீங்களும் பொண்ணு எடுக்க போறீங்க, அதான் உங்க அண்ணனுக்கு.
ஏக்கா போறீங்களா என்ன பேசாம?
இந்த சிக்கனை கொடுத்துட்டா போயிடுவேன்.
ஏக்கா வச்சுட்டு போங்கக்கா பேசாம. போங்கக்கா
என்ன புடுங்கிக்கிட்டான்?
போங்கக்கா பேசாம. இங்க எங்க அண்ணனே மன உளைச்சல்ல கடுமையான மன வேதனையில இருக்காரு. இவங்களுக்கு ஓசைய சிக்கனாம்ல இப்படி சொல்லி சொல்லி எம்பிட்டு வாங்கிட்டீங்க.
எனக்கு இந்த சிக்கனை கொடுத்தேன்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் ஒத்தாசை பண்ணுவேன், இல்லைன்னா போ.
இதே ஒரு பொழப்பா போச்சு இந்த அக்காவுக்கு. ஆளாளுக்கு இதை சொல்லி சொல்லியே எங்க அண்ணனை ஏமாத்தி ஏமாத்தி கறி வாங்குறீங்க. என்ன என்னடா நீ போடுற சத்தம் அங்க வீட்டுக்குள்ள வரைக்கும் கேக்குது. இந்த நாச்சியார் அக்கானே முழு சிக்கன் எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஓசையா கேக்குது. காசு கொடுங்கன்னு கேட்டா உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு நான் ஒத்தாசை பண்றேன், இது ஃப்ரீயா கொடுங்குது. இதே வேலையா போச்சு இந்த ஏரியா பொம்பளைங்களுக்கு. கத்தி எடுத்து கழுத்தோட ஒரு போடு போடு சரியா போகும். இன்னுமே அப்படி பேசிட்டு வரமாட்டாங்க. அப்படித்தான் செய்யணும் போல. ஆ செய்யிச்சு. ஹலோ. ஆ யார் நீங்க? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. என்ன இவர் எங்கேயும் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. இவர் யார் தெரியுமா? உங்க செல்லக்குட்டியை கல்யாணம் பண்ணிக்க போறாருல அவரோட தம்பி. அதான் முகச்சாட ஒண்ணு போல இருக்கு. ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன எதுக்குடா பார்க்க வந்திருக்க? ஏய் இங்க பாரு, இந்த மூஞ்ச சுழிச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. உன்னை விட எனக்கு அதிகமா கோபம் வரும். போனா போகுதேன்னு இப்ப கொஞ்சம் சாஃப்டா இருக்கேன். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். சும்மா எப்படி மூஞ்ச சுழிச்சிட்டு இருந்தேன்னா ஒரு அப்பா போயிட்டு போயிட்டே இருப்பேன். யாரா நீ? என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு என்னையவே மிரட்டிக்கிட்டு இருக்க. நான் யாருன்னு தெரியும்ல? தெரியாதவங்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமா? உன்னை தெரிஞ்சதுனாலதான் உன்னை தேடி வந்து பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கா காது கொடுத்து கேக்குறியா எப்படி? என்ன கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நம்மளை விட பயங்கரமான ஆளா இருப்பான் போல. சரி என்ன விஷயம்? நீ அந்த ஸ்பேனரை இது அந்த மலர்விழிய லவ் பண்றியா? எஸ், என் செல்லக்குட்டி அவ. ஆனா உங்க அண்ணன் தான் அவளை கட்டிக்க போறானாமே. அது இம்பாசிபிள், நடக்கவே நடக்காது. எனக்கு மைனியா வர்றதுக்குள்ள அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்ல. அதுக்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன். நீ விருப்பப்பட்டா உனக்கு அந்த மலர்விழியோட கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நிஜமாவா? எப்படி? உனக்கு நான் ஐடியாஸ் தரேன், பட் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு.
எனக்கு என்னன்னா எங்க அண்ணனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது, அவ்வளவுதான். ஏன்? அது உனக்கு தேவையில்லாத விஷயம். உனக்கு உன் வேலை நடக்குதா அதை மட்டும் பாரு. சரி, நீ எனக்கு ஹெல்ப் பண்றதுனால உனக்கு என்ன லாபம்? அதான் சொல்லிட்டேனே, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலன்னு. ஓ, உங்க அண்ணன் தானே கல்யாணம் பண்ணிக்க போறான், அப்போ உங்க அண்ணனுக்கு பிடிச்சா போதும்ல? இன்னொரு தடவை என் அண்ணன் அவன் இவன்னு பேசினேன்னு வையேன், நீ வச்சிருக்கிற கத்தி எடுத்து உன் நாக்க வெட்டிடுவேன். என்னடா ஆளு பாக்குறதுக்கு பொடி பையனா இருக்க, பேச்செல்லாம் பெரிய மனுஷத்தனமா பேசுற. சொன்னா செய்வேன், செஞ்சு காட்டவா? வேண்டாம், நான் உன்னை விட பெரிய ஆளுதான். சரி, உனக்கு என் செல்லக்குட்டியே பிடிக்கல, அதனால இந்த கல்யாணம் வேண்டாங்கிற. ஓகே, சரி, எனக்கு நீ என்ன ஐடியா கொடுக்க போற? சொல்றேன், இங்க பார், எனக்கு ரொம்ப எல்லாம் டைம் இல்ல. ஒரு பக்கம் என் அக்காவுக்கு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அதுக்கு நாலு நாள்ல என் அண்ணனுக்கு கல்யாணம். ஆ, கேள்விப்பட்டேன். எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காதுன்னு எங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ நான் எதுவும் பண்ண முடியாது. அதனால உனக்கு ஐடியாஸ் தான் கொடுக்க முடியும். கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி அந்த பொண்ணை உனக்கு பொண்டாட்டி ஆக்கிக்க வேண்டியது உன் பொறுப்பு. பட் ஐடியாவை கொடுத்துட்டு அதுக்கு உண்டான எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணுவேன். சூப்பர்ல, இது போதுமே, அழகா தட்டி தூக்கிடுவனே என் செல்லக்குட்டிய. சரி, என்ன செய்யணும் சொல்லு. அதான் அதான் பண்ணணும். என்ன பாரு, உனக்கு வரப்போற பொண்டாட்டிக்கு நீ எப்படி தாலி வாங்கணும்னு நினைக்கிறியோ அது உன் பாடு. வாங்கி ரெடியா பாக்கெட்குள்ள வச்சுக்கோ. சரி, நான் உனக்கு ஒரு பிளான் போட்டு தரேன், ஒரு டைமும் சொல்றேன். அந்த டைமுக்கு கரெக்டா வந்து, அதான் சொன்னியே உன் செல்லக்குட்டி, அந்த செல்லக்குட்டி கழுத்துல தாலியை கட்டி உன் பொண்டாட்டி ஆக்கிட்டு தூக்கிட்டு வந்துரு. ஐ எஸ், அந்த பொண்ணுக்கு உன் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வீட்ல இருந்து எங்களுக்கு எந்த கண்டிஷனும் போட முடியாது. எங்க அக்கா கல்யாணத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஏ சூப்பர்யா.